ஒரு முறை நாசரேத்தில் ட்ரெயின் பஸ்ஸில் கண்டக்டராக ஓடிட்டு இருந்தேன். அப்போ நாசரேத்தில் பஸ்ஸை நிப்பாட்டிட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு நானும் டிரைவரும் போகிறோம். ஒரு ஹோட்டலில் எல்லா கடையிலும் அடைச்சாச்சிட்டான். நானும் டிரைவரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு ஹோட்டல்காரர் எல்லாத்தையும் எடுத்து மூடி வச்சுக்கிட்டு இருக்கார். நைட்டு பத்து பதினோரு மணி இருக்கும். எல்லா கடை அந்த நாசரேத்தில் எல்லா கடையும் அடைச்சிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒருத்தன் வந்து, அம்மா ஏதாவது கொடுங்க, நைட்டு பத்தரை பதினொன்று இருக்கும். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் முடிஞ்சு போச்சப்பா, எல்லா க எல்லாம் இந்த பாரு எல்லாத்தையும் கழுவி கழுவி கவுத்திக்கிட்டு இருக்கேன், போ போ அப்படிங்கிறான் ஹோட்டல் முதலாளி. எம்மா ஏதாவது கொடுங்க. ஏய் சொல்லிட்டு இருக்கல போ. போக மாட்டேன். அப்போ வீட்டுக்குள்ளே பொம்பளை மா பா பானை சட்டியெல்லாம் கழுவி கழுவி அவ கவுத்திட்டு இருக்கான். இவன் தொந்தரவு தாழாமல் ஏய் அப்படின்னு அவன் மனைவி பேரை சொல்லி ஏதாவது இருந்தால் கொண்டா கொடு அப்படி. அந்த பொம்பளை ஒரு தட்டில் சாப்பாடு வச்சு எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டாந்து அவன்கிட்ட கொடுக்குது. கொடுத்த உடனே அவன் சொல்கிறான், அவன் பிளேட்டை காமிச்சு சொல்கிறான், ஏய் இது என் தட்டுக்கு வர வேண்டிய சாப்பாடு, உன் வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி எப்படி? நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ட சாப்பாட்டை நிப்பாட்டிட்டு என்னங்கடா இது அப்படின்னு சொல்லி யோசித்து பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு வர வேண்டிய சாப்பாடுப்பா, இறைவன் எனக்கு தர வேண்டிய சாப்பாட்டை உன் வீட்டில் கொடுத்து வச்சிருக்காரு, கொடு. கேட்டால் தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னால் இப்போ எப்படி வந்துச்சு சொல்லு. மூச்சு விடலை, அப்படி போயிட்டான். போயிட்டு அடைச்சிருக்கிற கடைகளுக்கு பக்கத்தில் ஒரு கடையில் உட்காந்து சாப்பிட்றான். நாங்கள் சாப்பிட்டு தூக்குச்சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படி போயிட்டே இருக்கோம். அவன் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அவன் பாடுறான் பாருங்க, கேட்டதும் கொடுப்பவனே. அவன் சாமியை பற்றி பேசுகிறான், பாடுறான், மனம் திறந்து பாடுறாப்பா. இந்த நம்ம ஆளுங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு கத்துறாங்க பாரு, அந்த மாதிரிலாம் கத்தலை, பாட்டுன்னு சொல்லுவானுங்க, கத்துவானுங்க. அங்கே உட்காந்துட்டு அவன் விடுதலையோடு பாடுறான் பாருங்க. அப்போ கத்தர் என்கிட்ட பேசினார், டேய் உன்னை எவ்வளவு காலமாக அழைச்சி உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன், இந்த பிச்சைக்காரன் எவ்வளவு விசுவாசத்தோடு இருக்கான் பாரு. அடுத்தவனுக்கு அந்த ஆகாரம் கிடைச்ச பிறகு உட்காந்து சாப்பிட்டுட்டு விடுதலையோடு அவன் தெய்வத்தை பாடுறான் பாத்தியா? நான் உன்னை நடத்த மாட்டேனா, நான் உன்னை நடத்த மாட்டேனா? பிச்சைக்காரனுடைய விசுவாசம் கூட உன்ட்ட இல்லையே. நீ ஒரு பிச்சைக்காரனால இருக்க. உழைச்சி சாப்பிடணும், உழைச்சி சாப்பிடணும், சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும், விசுவாசத்தில் சாப்பிடணும்டா டேய் அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். அவன் அவ்வளோ விடுதலையோடு அந்த ராத்திரியில் பாடுறான். அந்த ஏரியாவே கேட்குது. அவ்வளோ சத்தத்தை உயர்த்தி அப்படி சாப்பிட்டுட்டு நீ புசித்து குடித்து உன் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்திரிக்க கடவாய். சாப்பிட்டு அப்படி தெம்போடு உட்காந்து தனியாக பாடுறான் பாருங்க. அந்த ஏரியாவே கேட்குது. நைட்டு பதினோரு மணிக்கு மேலே அந்த பிச்சைக்காரனை வச்சு கர்த்தர் பேசுகிறாரியா. உன் வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளின் வழியாக கர்த்தர் பேசுகிறார், இடைப்படுகிறார். உன்னால கற்றுக்கொள்ள முடியுதா?
Yeah.